வணக்கம் நேயர்களே. மாமன்னன் என்ற மெகா ஹிட்டுக்கு பிறகு Bhagat Basil மற்றும் வடிவேலு மீண்டும் இணையும் படம் Mareesan. சுதீஷ் சங்கர் இயக்கத்தில் இன்று வெளியாகியுள்ள இந்த திரைப்படம் மாமன்னன் அளவுக்கு வெற்றி பெற்றதா? பார்ப்போம் இந்த முழுமையான விமர்சனத்தில். Bhagat Basil பாளையங்கோட்டை ஜெயிலிருந்து வெளியேறுகிறார். ஆனால் ரிலீஸ் ஆன உடனே அவர் திருட்டு வேலையில் திரும்பி விடுகிறார். ஒரு வீட்டில் திருட முயலும் போது அவர் எதிர்பாராத விதமாக வடிவேலுடன் சந்திக்கிறார். வடிவேலு ஒரு மனநிலை குறைபாடு காரணமாக சில விஷயங்களை மறக்கும் நிலையிலும் பகத்திடம் திருடன் என்பதை அறிந்தும் நீ என்னை காப்பாத்து, நான் உனக்கு பணம் தருகிறேன் என கூறுகிறார். இதனுடன் தான் கதையின் பயணமும் ஆரம்பமாகிறது. பகத் வடிவேலுவை பயன்படுத்தி அவருடைய கணக்கில் இருக்கும் 25 லட்சத்தை டூப்படிக்க திட்டமிடுகிறார். இந்த பயணத்தில் வடிவேலு நண்பர்களை பார்ப்பது போல் கூறி பல்வேறு இடங்களுக்கு பறக்கிறார். ஆனால் அவ்விடங்களில் நடைபெறும் கொலைகள் கதையை த்ரில்லிங் மிஸ்ட்ரி லெவலுக்கு கூட்டுகிறது. இந்த மர்மங்கள் மூலமாக வடிவேலுவுக்கு உண்மையிலேயே நினைவிழப்பு இருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. பகத் பாசிலின் நடிப்பு பற்றி என்ன சொல்லலாம்? அவர் இந்த மாதிரி நெழிய நெழிய திருடன் கதாபாத்திரங்களை பசி இல்லாமல் சாப்பிடுகிறார் போல இருக்கு. மிக நச்சாகவும் எஃபர்ட்லெஸ்ஸாகவும் நடித்திருக்கிறார். அவரின் பாவனைகள், முகபாவனை, நகைச்சுவை பாணி எல்லாமே மிக கேஷுவலாக நடக்கும் போதிலும் படம் முழுவதும் பார்வையாளரை அந்த திருடனாகவே நம்ப வைத்து விடுகிறார். வடிவேலு இந்த படத்தில் காமெடிக்கு மட்டுமில்ல, உணர்ச்சிக்காகவும் இருக்கிறார். மாமன்னனில் நாம் பார்த்த உணர்வுபூர்வமான வடிவேலுவை இந்த படத்தில் ஒரு கட்டம் மேலே கொண்டு செல்வது போல இருக்கிறது. அதிலும் மகன் போல் நினைத்து பகத்தை கன்னத்தில் அரைக்கும் ஒரு காட்சி, அடுத்த அந்த பகத் நான் யாருன்னு சொல்லுங்க சார் என கேட்கும் காட்சி, இரண்டும் மிக சக்தி வாய்ந்த அப்டாக்ஷன். வடிவேலுவின் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கதையின் முக்கிய டர்னிங் பாயிண்ட். முதல் பாதி படம் ஃபீல் குட் டிராவல் படம் போலவே நகர்கிறது. இடைவேளையின் ட்விஸ்ட் அப்படியே கதையையே திசை மாற்றுகிறது. இது சிலருக்கு ஷாக்காக இருக்கலாம், ஆனால் சிலருக்கு வாவ் என்று தோன்றும் வகையில் இருக்கிறது. இரண்டாம் பாதியில் சில முக்கிய காட்சிகள் எதிர்பார்க்கும் போதே எளிதாக புரிந்து விடுகிறது. இதனால் சஸ்பென்ஸ் குறைகிறது. மேலும் பகத் உண்மையை தேடி செல்கிற இடங்கள் நிறைய பொட்டன்ஷியல் இருந்தும் மிஸ் பண்ணப்படுவது போலவே இருக்கிறது. படத்தின் ஒளிப்பதிப்பு டூர் பாஸ். திருவண்ணாமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் அப்படியே நாம் நேரில் சென்று பார்த்தது போல் தெரிகிறது. யுவன் சங்கர் ராஜாவின் பிஜிஎம் சூப்பர். பின்னணி இசை மட்டுமல்ல, பாடல்களும் குறிப்பாக ஒரு இடத்தில் வரும் இளையராஜா பாடல் கூஸ் பம்ப்ஸ் தரும் தரத்தில் இடம்பெற்றுள்ளது. Mareesan ஒரு பக்கத்தில் ஃபீல் குட், மறுபக்கம் டார்க் மிஸ்ட்ரி. பகத் பாசிலும் வடிவேலுவும் சேர்ந்தது போலவே படம் வேற லெவலுக்கு செல்கிறது. ஆனால் அதே நேரத்தில் சஸ்பென்ஸ் லைனில் இன்னும் ஈர்க்கும் வகையின் வேலை செய்ய முடிந்திருக்கலாம். மீனிங், மாமன்னனுக்கு பிறகு மாமன்னர் என சொல்ல முடியாது. ஆனா ஒரு சினிமா பிரியாருக்கு பார்க்கும் பொழுதெல்லாம் சலிப்பில்லாத படம் Mareesan. ஒரு ஃபீல் குட் தொடக்கத்துடன் சாயங்கால சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் முடிவை தரும் படம். பகத் பாசிலும் வடிவேலும் சேரும் எந்த படமும் எப்போதும் சிம்பிள் இருக்காது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.